வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. எல்லாம் வல்ல வயலூர் வள்ளல் பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களினுடைய ஆசையினாலும் சிறப்புக்குரிய அற்புதமான இந்த கங்கவல்லி மண்ணிலே சீரோடும் சிறப்போடும் இங்கே எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே திருமுருக பக்தர்கள் தெய்வீக பேரவையினுடைய சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆன்மீக மற்றும் கல்வித்துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய அடியார் பெருமக்களை அழைத்து அவர்களுக்கு கௌரவம் செய்யக்கூடிய ஒரு நல்ல விழாவை இங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து மிக சிறப்பாக நடத்தி வருகின்றார்கள். இதை ஒரு 4-5 வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். சகோதரர் கலைவாணன் அவர்கள் ஒரு கோட்டை மாரியம்மன் கோயிலை இப்போ பார்த்தோம். இதுக்கு முன்னாடியிலிருந்து இந்த நிகழ்வுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கேட்டுட்டே இருந்தாங்க. கோட்டை மாரியம்மன் கோயில்ல தான் வந்து பார்த்துட்டு பேசி இந்த ஆண்டு கண்டிப்பா இந்த நிகழ்வுக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. தொடர் சொற்பொழிவுல மாலை நேரங்கள்ல அங்க நம்ம சேலம்ல நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால காலை நேரமா இருந்தாலும் பரவாயில்லையான்னு கேட்டேன். எப்படினாலும் பரவாயில்லைங்கம்மா, நீங்க வந்தீங்கன்னா போதும் அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு இந்த நிகழ்வுக்கு வருவது எனக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியது. அதை விட ஒரு மிகப்பெரிய மகிழ்வு இந்த விருதை இன்றைய தினம் வழங்கி ஆசி வழங்கி இருக்கக்கூடிய நம்முடைய siravai ஆதீனம் அவர்கள். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களோடு நீண்ட நெடிய தொடர்புடைய ஒரு அற்புதமான ஆதீனங்களில் ஒன்று siravai ஆதீனம். அவர்கள் குருமகா சன்னிதானம் அவர்கள் எப்போதும் முருகப்பெருமான் மேல அதீதமான அன்பும் அதீதமான பக்தியும். பழனி மாநாடு வேலையில வந்து நாங்களாவது சென்னையில இருக்கிறோம், மீட்டிங்னா சென்னையில இருந்து அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் டிராபிக்ல சுத்தி சுத்தி எப்படியோ வந்துருவோம். ஆனா சாமியை எத்தனை முறை கூப்பிட்டாலும் கொஞ்சம் கூட சாமி யோசிக்காம கோயம்புத்தூர்ல இருந்து ஃப்ளைட்டோ ட்ரெயினோ என்ன கிடைக்குதோ அதை பிடிச்சு உடனே அங்க வந்து இருந்து எங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை எல்லாம் வழங்கி அந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி அவங்க வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மடாதிபதி அப்படின்னா அவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க, ஒரு ஆதீனத்துல இருக்கிறவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு. ஆனா ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த நம்முடைய சமயத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பேர் அருளாக நம்முடைய ஆதீன கர்த்தர்கள் இருந்து நம்மை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அது உண்மையிலேயே நாங்கள் அனைவரும் மிக ஆச்சரியமாக மிகவும் மகிழ்ச்சியாக எங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல என்ன பண்றது அப்படின்னு ஒரு யோசனை வரும்போது சாமி வந்து இதை இப்படி மாத்திக்கலாம், இதை இப்படி செஞ்சுக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாம்னு சொல்லி எங்களுக்கு வழி நடத்தினார்கள். இன்றைக்கு சுவாமியினுடைய திருக்கரங்களால இந்த விருதை பெறுவது எனக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி. பல்கலைக்கழகத்தில் இருந்த ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி சொல்லும் போதே அவர் சொன்னார், ஐயா மிக மிக எளிமையானவர். அவர் பேசுகிற போதே சொன்னார், நான் இத்தனை ஆண்டுகள் இங்கு வந்து குடும்ப விழா போல் கலந்து கொள்வதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இப்ப இந்த குடும்பத்துல இப்பதான் நான் முதல் முறையாக இணைந்திருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறேன். எனக்கு அது உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி திருக்கல்யாணத்தை நடத்தி வைப்பதற்காக ஐயா அவர்கள் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் அன்பையும் உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்து மகிழ்கின்றேன். அதே போல இன்றைக்கு பல விருதுகளையும் நிறைய பேருக்கு ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். முருகன் அப்படிங்கிறது வந்து பேச்சு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் முருகன் என்பது என்னுடைய மூச்சாக நினைத்து அவருக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை சுவாமி இந்த பிறவியில எத்தனையோ கோடான கோடி பேருக்கு கொடுத்திருக்கார். முருக சேவையை எல்லாரும் செய்யறாங்க. அதுல எல்லார அளவுக்கும் முடியலனாலும் நம்மால என்ன முடியுதோ. இப்ப நீங்க நம்ம மடத்துக்கு போனீங்கன்னா அங்க குழந்தைங்களை எல்லாம் அழகா படிக்க வச்சு குழந்தைங்க எல்லாம் கந்தர் அனுபூதி, நம்ம மாநாட்டுல பிள்ளைங்க எல்லாம் வந்து பாடினாங்க, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் எல்லாமே அந்த குழந்தைங்களை பாட வைக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருவரும் அவரவர்களால் என்ற அந்த பக்தியை செய்யற போது என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களினுடைய பேரருள் பெருங்கருணையினாலே உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுக்கு முருகனை பற்றியும் அருணகிரிநாதரை பற்றியும் திருப்புகழை பற்றியும் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை முருகன் இந்த பிறவியில எனக்கு கொடுத்திருக்கிறார். அது உண்மையிலேயே எனக்கு மிக மிக ஒரு எத்தனை கோடி நன்றி முருகனுக்கு நாம் சொன்னாலும் அதுக்கு வந்து இணை ஒண்ணுமே கிடையாது. முருகனை பார்த்தாலும் அழகு, அவரை நினைத்தாலும் அழகு, அவரை பற்றி பேசினாலும் அழகு, எல்லாமே அழகு. அதனால்தான் வந்து 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே அப்படின்னு அருணகிரிநாத சுவாமியே அவருடைய அழகை கண்டு ஆச்சரியப்பட்டு பல இடங்கள்ல வியந்து பேசுகிறார். அப்படி அழகின் பிம்பமான முருகப்பெருமான் இங்க ரொம்ப அழகா குழந்தையா பாலசுப்ரமணிய சுவாமி அப்படின்னா அந்த குழந்தை முகம் அப்படிங்கிறது நல்ல ஞாபகம் வரும். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய முருகர் நான் பார்த்த உடனே ஒரு நிமிஷம் அப்படியே வந்து ஸ்தம்பிச்சு நின்னுட்டேன். ஏன்னா அவ்வளோ அழகா ரொம்ப அற்புதமா ஒரு குட்டி பையன், ஒரு குட்டி குழந்தை அம்மாவையோ அப்பாவையோ எதிர்பார்த்து எப்படி ஆசையா வாஞ்சையா மகிழ்ச்சியா இப்படி சிரிச்ச முகமா வாசல்ல பார்த்துட்டு நிப்பாரோ அது மாதிரி உங்களுக்கு இந்த முருகர் உங்க எல்லாரையும் ரொம்ப ஆசையா எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் இந்த மலர்ந்த முகத்தோடு உங்களுக்கு காட்சி தருகிறார். இப்படி ஒரு அற்புதமான முருகப்பெருமானுடைய ஆலயத்துல இந்த 2025ஆம் ஆண்டினுடைய முதல் விருதாக இந்த ஆன்மீக சேவை செம்மல் அப்படிங்கிறது கிடைத்திருப்பது உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் முருகப்பெருமான் எனக்கு அளித்த ஆசீர்வாதமாகவும் இதை ஏற்றுக்கொண்டு இந்த விருதை வழங்கி சிறப்பித்திருக்கக்கூடிய பக்தர்கள் தெய்வீக பேரவை திருமுருகர்கள் தெய்வீக பேரவையை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி.